பிள்ளைங்களுக்கு இதை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே போய் சாப்பிடுவோம். வாங்கண்ணே, இங்க இருந்துட்டு வாங்க. சரி சார், வாங்க. உட்காருங்க, உட்காருங்க சார். இங்க நின்னு பாருங்க. உட்காருங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாண்புமிகு தமிழ் முதல்வருடைய உன்னதமான திட்டமான காலை உணவு திட்டம் நம்முடைய விவேகானந்தா தொடக்கப்பள்ளியிலே தொடங்குகிறது. இன்று முதல்வர் அமைச்சர் அவர்கள் திருவள்ளூரில் தொடங்கி வைக்கின்றார். நம்முடைய கல்வித்துறை அமைச்சரும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சர் அவர்களும் திருவள்ளூர் தொகுதியில் தொடங்கி வைக்கிறாங்க. நம்ம ஒன்றிய பெருந்தலைவர் நம்ம இங்கே நம்ம அந்த ஒன்றியத்துக்கு தொடங்கி வைக்கிறாங்க. முதல்ல உங்க எல்லாருக்கும் புத்தகம் நோட்டெல்லாம் கொடுத்துட்டோம். பேக்கும் கிரையான்ஸ் வந்துருக்குது. அதை நாலு பிள்ளைங்க வாங்கிட்டு அப்படியே சாப்பிட போய் உள்ள போயிடலாம். அவ்வளோ, வேற என்ன, அப்படியே ஒரு பாயிண்ட் உள்ள போயிடலாம். நான் முதல் வருஷம் அப்படியே வருஷம் வரிசையா வாங்க. அப்படியே மாணவர்களுக்கு இந்த ஆண்டுக்குரிய
மா நவருமா.
வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க என்ன சார் வாங்க சார். அப்புறம் உங்களை அதை மாத்திக்கோங்க. அவங்களுக்குள்ள வயசு மாற. வாயா வாயா, பக்கத்துல வாயா. அப்படியே வாங்கிட்டு போய் நின்னுங்க. அப்படியே ஏம்மா வாங்கிட்டு அப்படியே சைடில் பண்ணுங்க. அப்படியே நின்னுங்க. போகாத தம்பி, வாங்கிட்டு அப்படியே அந்த ஃப்ரெண்ட் நின்னு. வாங்க சார், வாங்க வாங்க. ரைட், அந்த வாங்க. அப்படியே அங்க போய் அங்க அங்க நின்னு மகேஷ் முன்னாடி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. அப்படியே ஏம்மா டீச்சர் சேர்ந்து நின்னுமா. ஏம்மா அப்படியே உங்க ஃப்ரெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட் பண்ணுங்க. இல்ல போதும் போதும் போதும். ஒரு பத்து நிமிஷம் அது கொடுத்து போனீங்களா? வாங்க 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 வாங்க. இங்க மேலே ஏறிவா. சாமி வர்றாங்க. அவங்க
Right right.
மறைக்க பிள்ளைய மறைக்காத, மறைக்காத பாடுங்க. போங்க போங்க, ஓடு ஓடு ஓடு. வாங்க வாங்க வாங்க. நீங்க அப்படியே திருப்பி இங்க வந்து நீங்க பேக் அப்புறம் திருப்பி வாங்கிட்டு வாங்க. கலெக்ட் பண்ணி சும்மா போட்டோ வந்து. சாமி வாங்க வாங்க வாங்க. ஆ சாமி இங்க நிப்படி அவர் சாமி இருந்து போட்டோ வாங்க.
நீங்க ரெண்டு பிள்ளைங்க பை கொடுங்க சாமி.
நவருங்க நவருங்க தலைவரா.
அப்படி கொடுப்பா. நீங்க எப்படி இல்லைங்க? வேற இங்க லோக்கல் யாராவது மெம்பர் யாராவது இருக்காங்களா சார்? ஆமா, வேற தலைவர் தான் நீங்க கொடுங்க வாங்க. எல்லாரும் தலைவர் ஆளு கொடுத்து கொடுத்துருங்க. ஏன்னா எல்லா ஊருக்கும் போக முடியாது இன்னைக்கு. வாங்க. ஆ, எல்லாரும் ஊர் ஆளை ஒரு பிள்ளை கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துருங்க. வாங்க. ரைட், போதும் போதும்.
ஏ பாப்பா அப்படியே உட்காந்து.
நீங்க கொடுத்துருங்க சார்.
அப்படியே இருத்தல, அப்படியே இருத்தல, அப்படியே இருத்தல.
அம்மா, அந்த பிள்ளை அப்படியே கூட்டி உட்காரீங்கம்மா ரூம்ல.
ஆ ரைட்
தன்னோட உட்காரீங்க பிள்ளை. அந்த பிள்ளை அப்படி கூட்டி போங்கம்மா.
ஏ அப்படியே இங்க வா, இங்க வா, அப்படியே வா, இங்க வா.
டீச்சர் அந்த லைன் பிள்ளை வந்து வந்துரும்ல, இந்த ரூம்ல உட்கார உட்கார வைங்க. அந்த டேபிள் கீழே மட்டும் இடத்த காலி காலியா வைங்க. ஒரு ஆள் உட்கார மாதிரி. அம்மா, டேபிள் கீழே மட்டும் உட்கார வாங்கிட்டு கீழே பிள்ளை உட்கார வைங்க.
ரைட்
சரி, வாயா
அப்படியே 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 கொடுத்து அப்புறம் வாங்கிக்கலாம். அப்படியே கேட்டாங்கன்னா கொடுத்துரு, கல்யாண சட்டை கொடுத்துரு, அப்புறம் வாங்கிக்கலாம்.
வாங்க சார், வாங்க. அரிசியை உட்கார தன்னோட பார்த்துருங்க. தட்டு டம்ளர் பார்த்துருங்க. தண்ணி ஊத்துங்க டம்ளர்ல. அரிசி எப்படி உட்கார வைங்க.
ஓகே ரைட். ஒரு பையன் ஒரு பையன் ஒரு பையனை மட்டும் கொடுங்க ஐயா. நவருண்ணா அண்ணா நவருங்க.
அந்த புத்தகம் உள்ள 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 வைங்க. நடுவில் நடுவில் வைங்க.
ரைட்.
நடுவில் வைங்க. உள்ள ஒரு ஒரு
இந்த சத்துணவு டீச்சர் எங்க? சத்துணவு சமைக்கிறோமா?
இல்ல இல்ல, நான் பயப்படுறது என்ன?
விளக்கேத்துறீங்க.
அவ்வளவுதான்.
இந்த பாப்பா வந்துருக்காங்களா? இல்ல அவ்வளவுதான்.
பரவாயில்ல, ரெண்டு தான்
ரைட் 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 ரைட். சோடா வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்களா?
முன்னாடி போகிறதெல்லாம் எல்லாம் கவர் ஆகும்.
பிள்ளைகளுக்கு காலையில நீங்க நாலு மணிக்கு சமைக்கிறீங்க, பாதுகாப்பு சமைச்சு தரணும். இங்க ஐநூறு பிள்ளைங்க நல்லா சமைச்சு தரணும், சரியா? அதான் முக்கியம் எங்களுக்கு. நாங்க பொருள் எல்லாம் கொடுத்துறோம், உங்க கையில தான் இருக்குது. நாங்க என்ன செய்யறது நல்லா இருக்குது, சரியா? ஆமா, உங்க பிள்ளைங்க படிக்கிறது இல்லைங்க. ஆஹ் அவ்வளவுதான். வீட்டுல வீட்டுல அவங்க இங்கே தான் அப்படியே ஆரம்பிச்சாங்க. சாமி அவங்க அவங்க இங்கே தான் ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் ரெண்டு இடத்துல ஏறுமா, ஒருத்தர் கையை பிடிக்க சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான்.
தட்டு இருக்காமா அந்த பிள்ளைங்களுக்கு?
கத்திரிக்காய் ரெண்டு அவங்க சாப்பிடுவாங்க.
தட்டு கொடுங்கம்மா.
வாங்கிக்குமா தலைவர், நீங்க சாப்பிடுங்க வாங்க.
நீங்க சகல வைங்க. ஆ, நீங்க நின்று அவங்க போட்டோ அவங்க போன வைக்கிறீங்க. ஆ, இந்த ஒரு ரூபா வைக்கணும் சார். அவங்க வெளியே வரும்போது முடிச்சு வெளியே வரும்போது நீங்க வெளியே வரும்போது
சரிங்களா? சரி, தலைவர் இருக்கார். தலைவர் இருக்காரா? எங்க எங்க யாரு?
எங்க அவர் தலைவர் எங்க? அந்த சாப்பாடு பரிமாறிட்டாங்க.
அவங்க
நீங்க
இல்லைண்ணே, சும்மா துவைக்க வைக்க.
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
தலைவர் ஆ, அவ்வளவுதான்.
ஆ அம்மா, சக்கரை பொங்கல் வேணுமா?
சைடு போலாமா? அம்மா சகல பொங்கல் வைங்க.
ஆ, விவேகானந்தா விவேகானந்தா வந்து வண்டூர் போயிட்டு வரணுமா?
அங்கேருந்து வைங்க, அங்கேருந்து வைங்க, அங்கேருந்து சேர்த்து அவங்கள தான். நம்ம சும்மா கெஸ்ட் நம்ம, அவ்வளவுதான்.
முடிஞ்ச டைம் முடிஞ்சிருக்கும்.
வச்சுட்டே வாங்க, வேணா வாங்கிக்கலாம். ம் ஏம்மா எடுக்கும் போது அவங்க போர்டு சேர்ந்துருங்க. இவங்க சைடில் பாடிங்க, எடுத்து நம்ம கூட எடுத்துறாங்க.
துரைராஜண்ணா.
ஏன்னா
அண்ணா.
இங்க பாரு.
எதனாலும் சொல்லுங்க.
ஆ ஆ கேட்டா ஆ வாங்கிக்க. ஆ ஆ ரைட்.
ரைட்,
இருமா இருமா இருமா.
வாங்கிக்க, நல்லா வாங்கிக்கணும்.
ஓகேங்க.
சாப்பிடு சாப்பிடு.
உங்களுக்கு சார் சைடில் இங்க இருமா, அப்படி சைடில் ஃபர்ஸ்ட் நீங்க ஒதுங்கிக்கமா,
செல்வராஜ், இங்கிட்டு ஓரமா அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். செல்வராஜ், அப்படியே ஒரு
இங்க ஒதுங்கி ஒதுங்கி இங்க போட்டுருமா. ஆ, பேப்பர் தர மாதிரி போட்டுருமா. நீங்க வாங்க, ஆ, இப்படி வாங்கினேன், சைடில் வாங்கினேன். ஆ, போர்டு அவங்கள சேர்த்துருங்க. அப்படி கொஞ்சம் தள்ளி தள்ளிக்கலாம். ஆ, போடுங்க, வரிசையா போடுங்க, லைனா போடுங்க, லைனா போடுங்க, போடுங்க, வரிசையா போடுங்க. அவ்வளோதான். நீங்க மெதுவாக நீங்க சாப்பிடணும். நன்றி நன்றி. நல்லா கைது விடாம சொல்லாமே. ஆ, இன்னைக்கு சாப்பாடு சாப்பாடு இன்னைக்கு மூணு சாப்பாடு. காலையில் ஒரு சக்கரை பொங்கல், அப்புறம் பொங்கல், மதிய சாப்பாடு. போட்டு சைடில் நிற்கணும் சார். இங்கிட்ட வா, கொடுத்துட்டு வாங்க, இங்கே வாங்க, வந்து வாங்க, வந்து வாங்க, இங்கிட்ட வாங்க, வாங்க, இங்கிட்ட வாங்கம்மா. அது இங்கிட்ட வாங்க. இல்லை இல்லை, போடுங்க சாமி, போடுங்க.
கைதட்டு கைதட்டுறா.
ஊட்டத்துக்கு வாங்கம்மா. மகளிர் திட்டம் வாங்க, மகளிர் திட்டம் வாங்க, வாங்க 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 வாங்கம்மா. வாங்க. நன்றி.